Germany எங்கும் நியோராவின் மலிவு விற்பனை. லண்டோவில் நவம்பர் 16ஆம் தேதி காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை. டியூரனில் நவம்பர் 17ஆம் தேதி காலை 11 மணி முதல் மாலை 5 மணி வரை. அனைவருக்கும் ஏற்ற எல்லா புடவை தினுசுகளும் மலிவு விற்பனை. Buy 2 get 1 free. Neora Bollywood textiles and jewellery. Emthamizh உறவுகளே வணக்கம். Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து வேலும் மயிலும் ராமகிருஷ்ணன் அவர்கள்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம்.
Germany பெர்லின் நகரத்தில் பொது போக்குவரத்திற்கு இடையூறு விளைவித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் கைது செய்யப்பட்டதன் பின்னர் பல்வேறு சர்ச்சைகள் அங்கு எழுந்துள்ளன.
Germany யின் தலைநகரமான பெர்லினில் கடந்த சில நாட்களுக்கு முதல் அதிவேக போக்குவரத்து பாதையில் 26 வயதுடைய நபர் ஒருவர் தனது வாகனத்தை ஒரு மணத்தியாலத்துக்கு 200 கிலோமீட்டர் என்ற வேகத்தில் ஓட்டியிருந்தார். இதே வேளையில் இந்த அதிவேக போக்குவரத்து பாதையில் போக்குவரத்துக்கு இடையூறாக இவர் நடந்தார் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் இவரை சோதனைக்கு போலீசார் உட்படுத்தியிருந்தார்கள். இந்த சோதனை உட்படுத்திய பொழுது இந்த நபரானவர் சட்டத்துக்கு புறம்பான முறையில் தனது வாகனத்தை அதிவேகமான முறையில் ஓட்டியிருப்பது தெரிந்த காரணத்தினால் இவருக்கு 1600 யூரோ தண்டனை மற்றும் 3 மாதங்களுக்கு இவர் தனது வாகனசாரதி அனுமதி பத்திரத்தை வைத்திருக்கக்கூடாது என்றும் முடிவெடுக்கப்பட்டிருந்தது. இதே வேளையில் தற்பொழுது இந்த விடயமானது பூதாகரமாக வெடித்திருக்கின்றது. அதாவது 20 வயதுக்கும் 26 வயதுக்கும் உட்பட்டவர்களுக்கு வாகனசாரதி அனுமதி பத்திரங்கள் வழங்கக்கூடாது என்ற வகையில் பலர் கருத்து தெரிவித்து வருகின்றார்கள். அதாவது ஊட்டாற்றலுடைய வல்லுநர்கள், அதாவது வாகன போக்குவரத்து விடயத்தில் அனுபவங்களை கொண்டிருந்த சிலர் இவ்வகையான கருத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். அதாவது அண்மை காலங்களாக குறிப்பிடப்பட்ட வயதை உடையவர்கள் வாகன போக்குவரத்தை அசைந்த இனமான முறையில் நடந்து வருகின்றார்கள் என்ற சந்தேகத்தை எழுப்பியிருக்கின்றார்கள். இதன் காரணத்தால் பலர் இவ்வகையான கருத்தை பிரதிபலித்திருக்கின்றார்கள்.
சுற்றுச்சூழல் பாதுகாப்பு தொடர்பாக அரசாங்கம் மேற்கொண்டிருக்கும் வரி விதிப்பு பற்றி தற்பொழுது சர்ச்சைகள் எழுந்துள்ளன.
கிளிமாகெல்ட், அதாவது சுற்றுப்புற சூழ்நிலைகளை பாதுகாப்பதற்காக அரசாங்கமானது கரியமில வாயுவை உடைய வெளியேற்றத்தை கட்டுப்படுத்துவதற்காக கூடுதலான வரியை மக்களிடமிருந்து பெற்றுக்கொள்கின்றது. இதே வேளையில் மேலதிகமாக பெற்ற வரியை கிளிமாகெல்ட் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நிதிய மூலம் பொதுமக்களுக்கு வழங்குவதற்கு அரசாங்கமானது ஏற்கனவே முடிவை எட்டியிருந்தது. அதாவது தலா 300 யூரோக்களை ஜெர்மன் நாட்டு பிரஜை ஒருவருக்கு வழங்குவதற்கு அரசாங்கம் இந்த முடிவை எடுத்திருந்தது. இதே வேளையில் Germany யின் கடந்த நிதி அமைச்சரான லிண்டன் அவர்கள் இதற்கு எதிர்ப்பையும் தெரிவித்திருந்தார். அதாவது இந்த கிளிமாகெல்ட் என்று சொல்லப்படுகின்ற இந்த பணத்தை 2025ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலுக்கு பிற்பாடே வழங்க வேண்டும் என்றும் அவர்கள் முடிவெடுத்திருந்தார்கள். இதே வேளையில் Germany யின் தற்போதைய பல அமைச்சின் செயலாளர்கள் அரசாங்கமானது இந்த பணத்தை உடனடியாக வழங்க வேண்டும் என்ற கருத்தை முன்வைத்திருக்கின்றார்கள். ஏற்கனவே அரசாங்கத்திடையே இது சம்பந்தமான குளறுபடிகள் ஏற்பட்டிருந்தன. அதாவது இந்த கிளிமா கெல்ட் என்று சொல்லப்படுகின்ற 300 யூரோக்களை வழங்குவதற்கு இந்த பிரஜைகளிடமிருந்து வங்கி இலக்கங்களை பெற வேண்டும் என்றும் இது ஒரு சிக்கலாக அமைந்ததாகவும் ஏற்கனவே சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. தற்பொழுது கூட்டு அரசாங்கம் கவிழும் அபாயத்தில் இருக்கின்ற காரணத்தாலும் வருகின்ற மார்ச் மாதம் ஜேர்மனியில் பொதுத் தேர்தல் நடைபெறலாம் என்ற ஊகம் நிலவி வருகின்ற காரணத்தினால் இந்த கிளிமா கெல்ட் என்று சொல்லப்படுகின்ற பணம் வழங்கப்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் ஜேர்மனியின் அண்ட நாடான ஆஸ்திரியாவானது ஏற்கனவே தமது பிரஜைகளுக்கு இந்த கிளிமா கெல்ட் என்று சொல்லப்படுகின்ற சுற்றுப்புற சூழ்நிலைகளை பாதுகாப்பதற்காக பெறப்பட்ட பணத்தின் ஒரு பகுதியை தனது நாட்டு மக்களுக்கு வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜேர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜேர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட். Germany நாட்டில் பாவனையில் இருக்கின்ற 49 யூரோ பிரயாண அட்டை விலை அதிகரிப்புக்கு உள்ளாகின்ற பொழுதிலும் அது தொடர்ந்து பாவனையில் இருக்குமா என்பது கேள்விக்குறியாகின்றது.
ஜெர்மன் நாட்டில் 49 பிரயாண அட்டையானது கடந்த ஆண்டிலிருந்து அமுலுக்கு வருகின்றது. இதே வேளையில் வருகின்ற வருடம் இந்த 49 பிரயாண அட்டையில் விலையேற்றம் ஏற்படும் என்று ஏற்கனவே மாநில போக்குவரத்து அமைச்சர்கள் ஒன்று கூடி முடிவொன்றை எடுத்திருந்தார்கள். இதே வேளையில் தற்பொழுது ஜெர்மனியின் கூட்டு அரசாங்கத்திடையே பிளவுகள் ஏற்பட்டு FDP என்று சொல்லப்படுகின்ற லிபரல் டெமோக்ரசி கட்சியானது அரசாங்கத்திடமிருந்து விலகி இருக்கின்றது. இதே வேளையில் 2026ஆம் ஆண்டு இந்த பிரயாண அட்டை அமுலில் இருக்குமா இல்லையா என்பது தற்பொழுது கேள்விக்குறியாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது கூட்டு அரசாங்கமானது 2026ஆம் ஆண்டு இந்த 49 யூரோ தற்போதைய 49 யூரோ பிரயாண அட்டையை எவ்வாறு தொடர்ந்தும் அமுலில் இருப்பது சம்பந்தமாக எவ்விதமான முடிவையும் எடுக்கவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற ஆண்டு ஜெர்மனியில் தேர்தல் நடைபெற இருக்கின்ற காரணத்தினால் இனிவரும் அரசாங்கமானது இந்த 49 யூரோ பிரயாண அட்டையை தொடர்ந்தும் அமுலில் வைத்திருக்குமா என்பது கேள்விக்குறியாக உள்ளதாகவும் பல மாநில போக்குவரத்து அமைச்சர்கள் கருத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். இதன் காரணத்தினால் தற்போதைய அரசாங்கமானது இந்த விடயத்தில் துரிதமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு 2026ஆம் ஆண்டும் இந்த பிரயாண அட்டையானது அமுலில் இருக்கக்கூடிய சில நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று தமது கருத்தை தெரிவித்திருக்கின்றார்கள்.
அமெரிக்க உளவு நிறுவனத்தின் தகவலின் அடிப்படையில் 17 வயது இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
ஸ்லெஸ்விக்-ஹோல்ஸ்டைன் மாநிலத்தில் 17 வயதுடைய துருக்கி மற்றும் ஜெர்மன் நாட்டை பிரஜா உரிமையாக கொண்ட நபர் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது கடந்த 2016ஆம் ஆண்டு ஈராக் நாட்டைச் சேர்ந்த ஒரு நபரானவர் பெர்லினில் வாகனத்தை கொண்டு வைனாக் மார்க்ட் என்று சொல்லப்படுகின்ற நத்தகால பண்டிகையை கொண்டாடுவதற்காக திறக்கப்பட்ட சந்தை மீது தாக்குதல் நடாத்தி 2016ஆம் ஆண்டு 13 நபர்களை கொலை செய்திருந்தார். இதே மாதிரியான ஒரு தாக்குதலை சிலேஸ்விக் ஹோல்ஸ்டைன் மாநிலத்தில் 17 வயதுடைய இந்த நபரானவர் மேற்கொள்ள இருந்ததாக வெளிநாட்டு உளவு அமைப்பொன்று ஜெர்மன் நாட்டு போலீசாருக்கு தகவல் வழங்கியதன் அடிப்படையில் நேற்று தினம் இந்த 17 வயதுடைய நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது அமெரிக்க உளவு அமைப்பானது இது சம்பந்தமாக ஜெர்மன் போலீசாருக்கு தகவல் வழங்கிய காரணத்தினால் போலீசார் இவரது வீட்டை சுற்றி வளைப்பு மேற்கொண்டு இந்த நபரை கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இவர் இந்த 17 வயதுடைய நபரானவர் வெகு விரைவில் இந்த தாக்குதல் நடத்துவதற்கு திட்டமிட்டதாக தெரிவிக்கப்பட்ட காரணத்தினால் போலீசார் முன்கூட்டியே இவர் மீது நடவடிக்கை எடுத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் சிலேஸ்விக் ஹோல்ஸ்டைன் மாநில உள்ளூராட்சி அமைச்சர் ஜெர்மன் நாட்டு போலீசாருக்கும் மற்றும் வெளிநாட்டு உளவு அமைப்பினருக்கும் தமது நன்றியை தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ், டோட்முண்ட். இனி உலகச் செய்திகள்.
அமெரிக்காவில் புதிதாக தெரிவு செய்யப்பட்டுள்ள அமெரிக்க ஜனாதிபதியான டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் நேற்றிரம் ரஷ்ய நாட்டினுடைய அதிபர் பூட்டின் அவர்களுடன் தொலைபேசியில் உரையாடியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் அமெரிக்காவினுடைய புதிய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் எவ்வகையான பேச்சுவார்த்தைகளை ரஷ்ய அதிபர் பூட்டினுடன் மேற்கொண்டார் என்பது தெரியவில்லை. இதே வேளையில் அமெரிக்காவினுடைய புதிய ஜனாதிபதி தேர்வை முன்னிட்டு, அதாவது இந்த தெரிவின் பிற்பாடு ரஷ்யாவானது கிழக்கு உக்ரைன் மீது மூர்க்கத்தனமான தாக்குதலை மேற்கொண்டு பல பிரதேசங்களை கைப்பற்றி வருவதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இதே வேளையில் அமெரிக்காவானது இந்த ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடைபெறுகின்ற போரை மிக வெகு விரைவில் முடிவுக்கு கொண்டு வருவதற்கு எண்ணியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ரஷ்யாவால் ஏற்கனவே கைப்பற்றப்பட்ட பிரதேசங்களை ரஷ்யாவுக்கு கொடுப்பதற்கு அமெரிக்காவுடைய அதிபர் பூட்டின் அவர்கள் முடிவை எடுக்கலாம் என்று ஊகம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் உக்ரைனானது 2012ஆம் ஆண்டு ரஷ்யாவினால் கைப்பற்றப்பட்ட கிரேமியாவுடைய பகுதியை தொடர்ந்தும் சொந்தம் கொண்டாடினால் இது பேச்சுவார்த்தையை தொடர்ந்து நடத்தக்கூடிய சூழ்நிலை அமையாது என்று அமெரிக்காவுடைய பல பாதுகாப்பு நிபுணர்கள் தமது கருத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். இலங்கையின் யாழ்ப்பாணத்தின் சுன்னாகம் பிரதேசத்தில் கடமையாற்றுகின்ற போலீசார் தமிழ் குடும்பம் ஒன்று மீது பாரிய தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டதாகவும் அவரது குழந்தை பிள்ளை ஒன்றை வீசி எறிந்ததாகவும் அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. அதாவது வாகனம் ஒன்றில் சென்று கொண்டிருந்த இந்த குடும்பத்தின் வாகனத்துக்கு முன்னால் மோட்டார் சைக்கிளில் சென்றவர்கள் விழுந்ததாகவும் பின்னர் இந்த குடும்பத்தினர் வாகனத்திலிருந்து இறங்கி இது சம்பந்தமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள முனைந்த பொழுது சிவில் உடையில் வந்த போலீசார் இந்த குடும்பத்தின் மீது பாரிய தாக்குதல்களை மேற்கொண்டதாகவும், பின்னர் போலீசார் அந்த இடத்திற்கு வரவழைக்கப்பட்டதாகவும், பின்னர் இந்த குடும்பத்தினர் போலீஸ் நிலையம் அழைத்துச் செல்லப்பட்டு மீண்டும் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இதே வேளையில் இந்த தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்ட இந்த குடும்பத்தினரை தற்பொழுது தேர்தலில் போட்டியிடுகின்ற முன்னாள் யாழ் மாநகர சபை முதல்வர் மணிவண்ணன் அவர்கள் சென்று பேச்சுவார்த்தையை மேற்கொண்டதாகவும், இது சம்பந்தமாக சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு தான் தீர்மானித்துள்ளதாகவும் யாழ் மாநகர சபையின் முன்னாள் முதல்வர் மணிவண்ணன் அவர்கள் கருத்து வெளியிட்டிருக்கின்றார்.
மிக்க நன்றி வேலும் மயிலும் ராமகிருஷ்ணன் அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ? என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே, பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வைங்கோ.
வீட்டுல டிடி.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
Germany எங்கும் நியோராவின் மலிவு விற்பனை. லண்டோவில் நவம்பர் 16ஆம் தேதி காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை. டியூரனில் நவம்பர் 17ஆம் தேதி காலை 11 மணி முதல் மாலை 5 மணி வரை. அனைவருக்கும் ஏற்ற எல்லா புடவை தினுசுகளும் மலிவு விற்பனை. Buy 2 get 1 free. Neora Bollywood textiles and jewellery.